வீட்டுல எல்லாம் வீட்டுக்காரம்மா இருந்திருந்தாப்புல திடீர்னு புதுசா ஒரு டிஷ் பண்றேன்னு கிளம்பிடுவாங்க. அவங்க அந்த சமயக்கட்டுக்குள்ள போய் தடபுடலா எல்லாத்தையும் பண்ணி ஒரு பதார்த்தத்தை புதுசா தயாரிப்பாங்கன்னு வைங்கள. அந்த தயார் பண்ண பதார்த்தத்துக்கு தயார் பண்றதுக்கு முன்னாடியே ஒரு பேரை அவங்க ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஆனா அந்த தயார் பண்ண பதார்த்தத்தை முதல்ல அவங்க சாப்பிட மாட்டாங்க, நம்மளை தான் கூப்பிட்டு வச்சு டெஸ்ட் பண்ணுவாங்க. அதை சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் உசுருக்கு எதுவும் ஆபத்து இல்லாம இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு நம்ம ஒரு பேர் வைப்போம் அதுக்கப்புறமா. அதே மாதிரிதான் இப்ப ஒரு மாநாடு ஒண்ணு madurai யில நடத்தி முடிச்சாங்க இல்லையா, அந்த மாநாட்டுக்கு அவங்க வச்ச பேரு ஒண்ணு, முருக பக்தர்கள் மாநாடு. மாநாட்டை எல்லாரும் முழுசா பார்த்துட்டீங்கல்ல, இப்ப நீங்க அந்த மாநாட்டுக்கு பொருத்தமா ஒரு பேர் வைங்க பார்ப்போம். அவங்க வச்சது முருக பக்தர்கள் மாநாடு. எனக்கு தோணுனது மூளை இல்லாத முட்டா பயல நடத்தின ஒரு மாநாடு. அதை பா முழுசா பாக்குறப்ப அதுதான் எனக்கு தெரிஞ்சது. நீங்களே அதுக்கு ஒரு பேரை வைங்கள சார். ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல சார், ஆறு தீர்மானம் அந்த மாநாட்டுல போட்டிருக்காங்க. மாநாடு நடத்துறதுக்கு யாருக்கும் உரிமை இல்லையான்னு கேட்டீங்கன்னா யாரு வேணாலும் மாநாட்டை நடத்தலாம். இவங்க தான் நடத்தணும் அவங்க தான் நடத்தணும்லாம் கிடையாது, எல்லாரும் மாநாடு நடத்தலாம். ஆனா அந்த மாநாட்டோட ஒரிஜினாலிட்டி என்ன, எதுக்காக அந்த மாநாடு நடத்துறான், யார் அந்த மாநாட்டை நடத்துறா, அதை சொல்லி நடத்தா அந்த மாநாட்டுக்கும் பெருமை, அந்த மாநாட்டை நடத்துறதுக்கும் பெருமை. இவங்க நியாயமா என்ன சொல்லி அந்த மாநாட்டை நடத்தி இருக்கணும்? bjp யினுடைய தேர்தல் மாநாடு. ஆக்சுவலி அதைத்தான் அவங்க சொல்லி இருக்கணும் இல்லையா? இந்துத்துவ மாநாடு அதையும் சொல்லி இருந்திருக்கலாம். அதுவும் இல்லையா rss பிரம்மாண்ட மாநாடு சொல்லி இருந்திருக்கலாம். அதுவும் இல்லை. சரி, நமக்கு ஏத்த மாதிரி சங்கிகளின் மாநாடு சொல்லி இருந்தாங்கன்னா யாரு அதை வந்து கேட்க போறப்ப? அதுவும் இல்லையா மதவெறியை கிளப்பும் மாநாடு போட்டிருந்திருக்கலாமே, டைட்டில் அருமையா இருந்திருக்குமே. இது எதையுமே போடாம எதுக்கு முருகன் பேர்ல பழிய தூக்கி போட்டு மாநாடு நடத்துறாங்கன்றது இன்னைய வரைக்கும் தெரியல. அது ஏன் அப்படின்னா இதையெல்லாம் சொல்லி உண்மையான காரணத்தை சொல்லி நடத்துனாங்கன்னு வைங்கள, ஒரு பயம் அந்த பக்கம் எட்டி பார்த்துருக்க மாட்டான். எவ்வளவு செலவு பண்ணாலும் எவனும் வேன்ல ஏறி இருக்க மாட்டாங்கன்னு வைங்கள. கிளம்பி ஒரு வழியா ஒரு மாநாட்டை நடத்தி முடிச்சுட்டாங்க. இந்த மாநாட்டோட சிறப்பு அம்சமா ஒரு ஆறு தீர்மானம். ம் அது அப்புறமா பார்ப்போம். ஏண்டா முருகா, இந்த மாநாட்டுக்கு உன்னோட ரெஸ்பான்ஸ் என்னடா? எது படமாவே போட்டு காமிக்கிறியா? காமி, நானும் சேர்ந்து பாக்குறேன்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோபி. ஐயா காமராசருடைய ஒப்பீனியன், அவரோட பர்சனல் ஒப்பீனியன், இந்த முருக மாநாட்டை பத்தி கிடையாது, ஜென்ரலா அவரோட ஒப்பீனியன். நான் இந்த தீமிதி பால் காவடி இப்படிலாம் எடுத்தது கிடையாது. மனுஷனை சிந்திக்க வைக்காத எந்த ஒரு விஷயமுமே இந்த சமுதாயத்துக்கு தேவையில்லைன்றேன். ஆனா பெத்த தாய்க்கு சோறு போடாதவன் மதுரை மீனாட்சி அம்மனுக்கு தங்கத்துல தாலி எடுத்து போய் படைச்சா என்ன அர்த்தம்னு ஒரு புண்ணியமும் கிடையாது. அங்க புள்ளைய கல்யாணம் பண்ண முடியாம ஒரு மூக்குத்தி ஒரு வளையல் ஒரு தோடு போட முடியாம திரியுதுங்க. இவங்க லட்சக்கணக்கில் பணத்தை செலவு பண்ணி காளியாத்தாளுக்கு வயிற ஒட்டியானம் பண்ணி போட்டு அழகு பார்க்குறாங்க. எல்லாம் கருப்பு பணம். இந்த திருப்பதி உண்டியல்ல போய் கொட்டுறானே காசு, அது அத்தனையும் கருப்பு பணம். இவன் செஞ்ச அநியாயத்துக்கு கடவுளையும் சேர்த்து பார்ட்னரா போட்டு வேலை பார்க்கறான்ற இவங்ககிட்ட இது ஐயா சொன்னது, நான் சொன்னது இல்லை, நல்லா தெரிஞ்சுக்கங்க. அதான் இவங்க எல்லாம் சாமிக்கு வந்து உண்மையிலே பக்தியோட செய்யறாங்களா? கிடையாது. சாமி குத்தமாயிரும், நம்மளை வந்து சாமி வந்து பழி வாங்கிடும் அப்படின்றதுனால சாமியை சரி கட்டுறதுக்காக இவங்க அத்தனை பேரும் கொண்டு போயிட்டு காசை சாமி கிட்ட கொட்டோ கொட்டுன்னு கொட்டி தீக்குறாங்க. மனுஷனுக்கு பயத்தை தான் இந்த மதம் கிளப்பி விட்டுருக்கே தவிர எந்த மனுஷனுக்கும் தன்னம்பிக்கையை இது தந்ததே இல்லை. இது ஐயா காமராசர் சொன்ன வார்த்தை, என்னோடது. இப்ப இந்த இதுக்கு வருவோம். முருக பக்தர்கள் மாநாடு சோகால்ட் அவங்க அப்படித்தானே சொன்னாங்க, அதை அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணுவோன்ற முருக பக்தர்கள் மாநாடு. இதுல உண்மையிலேயே யார் மூஞ்சில தெரியுமா கரிய பூசியிருக்காங்க? நம்ம மூஞ்சில அவங்க எப்பயும் பூசுறது தான், அதெல்லாம் வேற. இந்த முறை நீதிமன்றத்தோட மூஞ்சிலையும் முருக மூஞ்சிலையும் கரிய அள்ளி பூசியிருக்காங்க. அங்க இருந்தவங்க அத்தனை பேரும் பார்த்த வே ஒருத்தர் விடாம சார், அண்ணாமலையில ஆரம்பிச்சு ஐயா பவன் கல்யாண் வரைக்கும் நயினார் நாகேந்திரன் அண்ணனும் இதுக்கு துணை. இதுல நக்கினார்லாம் வந்து பாடினாப்புல நயினார் நல்லா இருந்துச்சு, பாட்டு நல்லா இருந்துச்சு. அவரு ஏதோ ஒரு இதுல rss கூட்டத்துக்கு போனா rss பாட்டு, முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு போனா முருக பாட்டு, அண்ணன் விதவிதமா அவரோட பெர்ஃபார்மன்ஸுகளை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு வைங்களேன். நான் நயினார் அண்ணன் பேச்சுக்கே போகக்கூடாது, அவர் ரொம்ப சாஃப்ட். இதுல அந்த ரெண்டு பேர் குறிப்பா, ஒன்னு பவன் கல்யாண் சார், இன்னொன்னு அண்ணாமலை அண்ணன். இதுக்கு இடையில ஒரு ஆறு தீர்மானம் ஒண்ணு நிறைவேற்றினாங்க. அதுக்கப்புறம் வந்து பிளட்ஜிங் எல்லாம் பண்ணாங்க, உறுதிமொழியெல்லாம் எடுத்தாங்க. அந்த உறுதிமொழியெல்லாம் கேட்கிறப்ப சில உறுதிமொழியெல்லாம் கேட்கிறப்போ கண்ணுல தண்ணி வரும். எனக்கு இவங்க உறுதிமொழியை கேட்டு கண்ணுல தண்ணி வந்துச்சு, அவ்வளவுதான். இந்த ஆறு தீர்மானங்கள் முதல்ல சொல்லிடுறேன். அவங்க போட்ட அந்த ஆறு தீர்மானத்துல ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் போனா போதுன்னு முருகனுக்கு போட்டிருக்காங்க. மற்ற எல்லாமே நேரடியா அவங்க rss காரங்களுக்கு போட்டுக்கிட்ட தீர்மானம், அவ்வளவுதான். எப்படி நேக்கா வந்திருக்காங்கன்றதை பாருங்க. திருப்பரங்குன்றம் மலை மீது கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும். இத்தனை வருஷமா என்ன நடந்துட்டு, இத்தனை வருஷமா திருப்பரங்குன்றம் மலையில தீபம் ஏத்துனதே கிடையாதா? அதுக்குன்னு ஒரு இடம் இருந்ததே கிடையாதா? இல்ல சார், அங்க இருக்கிறவங்க திருப்பரங்குன்ற மக்கள்லாம் வந்து உங்ககிட்ட கோரிக்கை வச்சாங்களா? எங்களுக்கு இந்த மலையில ஏத்துனாத்தான் முருகன் கீழே இருக்கான்னு நாங்க நம்புவோம், யாராச்சும் சொன்னாங்களா என்ன? இல்ல முருகனுக்கு தீப ஒளி கார்த்திகை தீபம் ஏத்தலைன்னா முருகன் கோச்சுக்கிட்டு வீட்டை காலி பண்ணிடுவார், யாராவது சொன்னாங்களா உங்ககிட்ட? முருகனுக்கு இவங்க தீப ஒளி ஏத்துறாங்களா? ஆனா இது முருகன் மாநாடு தானே, ஆனா இவங்க modi மாநாடு ஆக்கிட்டாங்க சார். நல்லா கேட்டுக்கங்க, முருக மாநாட்டுல பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்த பிரதமர் modi க்கு பாராட்டுகள். யார் முருகன் பாராட்ட சொன்னானா? இல்ல, முருகன் வந்து கண்டிப்பா இந்த இடத்துல நீங்க modi யை மென்ஷன் பண்ணியே ஆகணும். modi வேற நான் வேற இல்ல. கோவணம் போட்டா அச்சு அசல் modi என்னைய மாதிரியே இருப்பான்னு உங்கள்கிட்ட கூப்பிட்டு சொன்னாரா? ஓ, இதனால தான் அவர் அடிக்கடி மயிலை தடவிட்டு இருக்காராயா? ஏன் எனக்கு இப்பதாயா எல்லாமே லிங்க் ஆகுது. அவர் அடிக்கடி இந்த மயில் மானையெல்லாம் தடவி கொடுத்து, மானு வந்து ராமர் சிம்பிள், மயில் வந்து முருகர் சிம்பிள் இல்ல, சிம்பாலிக்கா அவர் நமக்கு எப்பயோ சொல்லியிருக்காருயா, நமக்கு தாயா தெரியாம போயிடுச்சு. பகல்காம் தாக்குதலுக்கும் madurai யில நடந்த முருக மாநாட்டுக்கும் எந்த இல்ல முருகன் ஏதாச்சும் modi கனவுல வந்து பகல்காமுக்கு ஆபரேஷன் சிந்துன்னு பேர் வைக்க சொன்னாரா? இதை வேற சொல்லிட்டாங்களா. இனிமே அடுத்த ஆபரேஷன் திருநீரு, ஆபரேஷன் சந்தனம், ஆபரேஷன் என்னென்ன என்னென்ன இருக்க எல்லாத்தையும் பன்னீர், பூஜை ஜாமான் பொருளுக்கு என்னென்ன பேர் இருக்கோ எல்லா பொருளுக்கும் பேர் வச்சிருவாப்புல இனிமே ஆப்ரேஷனுக்கு. இல்லை அதைத்தான் பண்ண போறாங்கன்னு நினைக்கிறேன் சார். அவங்க பண்ண ஆப்ரேஷன் அதாவது பகல்காமுக்காக ஐயா modi க்கு பாராட்டுக்கள் முருக மாநாட்டுல. இவங்க லட்சணம் என்னன்னு இதுல நீதிமன்றம் என்ன சொன்னுச்சு உங்ககிட்ட? அரசியல் பேசாதீங்கடான்னு சொன்னுச்சா இல்லையா? சொன்னுச்சு இல்ல. ஆமா ஜாமின்னு மண்டையாட்டிட்டு வந்தியல்ல, அப்புறம் இங்க வந்து உட்கார்ந்து இதுக்கு இது அரசியல் இல்லாம பகல்காம் தாக்குதல் ஆன்மீகத்துல வந்துருச்சா? இப்ப தெரியலப்பா. இவங்க எல்லாரும் அது எதுக்கு இதை கொண்டாந்து இடையில இதை சொருகுனாங்கன்றது தெரியல. அடுத்து திருப்பரங்குன்றம் மலை குமரனுக்கே சொந்தம் என முருகன் மலைகளை காக்க வேண்டும்.
இப்போ முருகன் மலையை யாரு பேத்து எடுத்துட்டு போக போற எனக்கு புரியல. கேட்டா இவங்க சிக்கந்தர் மலைன்னு சொல்றாங்கன்னு சொல்லுவாங்க. சார், இந்த நாலு வருஷத்துக்கு முன்னாடி சிக்கந்தர் மலைன்னு எங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? இவங்களுக்கு திமுக இங்க வந்தோன்னா அதை வந்து நம்ம எப்படி வந்து அடிக்கிறது, உண்மையிலே சிக்கந்தர் மலைன்னு சொல்லி கிளப்பி விட்டது இவங்க தான். இந்த கூட்டத்தை கூட்டினாங்க பத்தியலா, அவங்க தான். வேற யாரும் அதுக்கு முன்னாடி உனக்கு தெரியுமா எனக்கு தெரியுமா? இவங்க எப்படி ரிஜிஸ்டர் பண்ணி பண்ணியதான் திருப்பரங்குன்றம் மலை சிக்கந்தர் மலையா அப்படின்ற அளவுக்கு கேட்கறதுக்கு ஆள் வந்துருச்சு. சார், எவனுக்குமே தெரியாது சிக்கந்தர் தர்கா இருக்கிறத பாதி பேருக்கு தெரியாது. திருப்பரங்குன்றத்துல இருக்கவங்க மட்டும் தான் தெரியும். வெளியூர்ல இருந்து தேடி வர்றவன் எவனுக்கும் திருப்பரங்குன்றத்துல சிக்கந்தர் மலை, அங்க சிக்கந்தர் தர்கான்னு ஒண்ணு இருக்கு அப்படின்றது தெரியாது. காசி விஸ்வநாதர் தெரியும், இவங்களை தெரியும். வேற யாருக்கும் அவங்களுக்கு இது வரைக்கும் இவங்க கிளப்பி விடாத வரைக்கும் தெரியாது. அது மாட்டுக்கு அமைதியா அவங்க வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க, நம்ம மாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு இருந்தோம். முருகன் நிம்மதியா இருந்தான். இன்னைக்கு முருகன் தூக்கத்தை கெடுத்து விட்டாங்க. நிஜமா முருகன் முருகனும் சிக்கந்தரும் ஒண்ணு கூடி பேசிப்பாங்க போல, சொல்ல முடியாது. பத்தியா இவங்க அரசியல் பண்றதுக்கு நம்ம ரெண்டு பேரையும் அடிச்சுக்க சொல்றாங்கன்ட்டு. சார் சொல்ல முடியாது சார். செஞ்ச இவங்களால தான் சார் இருக்கிற எல்லா, அதாவது நல்லா தெரிஞ்சுங்க, இதுக்கு முன்னாடி யாருக்காச்சும் எங்கேயாச்சும், அதாவது இங்க தமிழ்நாட்டுல சாதி சண்டையெல்லாம் நிறைய நடந்திருக்கு, மத மோதல்னு எங்கேயாச்சும் நடந்திருக்கா? அப்படி நடந்திருந்தா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இவங்களா தான் இருப்பாங்க. இப்போ ரொம்ப ஓப்பனா செய்யறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப ஓப்பன். எல்லாரும் ஏமாத்தினாங்க சார். நம்மளை ஏமாத்தினாங்க பொறுத்துக்கிட்டோம், நீதிமன்றத்தையும் ஏமாத்தினாங்க பொறுத்துக்கிட்டோம். இப்ப முருகனையே ஏமாத்த பாக்குறாங்க சார். யோசிச்சு பாருங்களேன். அடுத்து தமிழகத்தில் உள்ள கோவில்களில் இருந்து இந்து சமய அறநிலையத்துறை வெளியேற வேண்டும். புரியுதா எங்க வந்து நிக்கிறாங்கன்ட்டு? முதல்ல இந்து சமய அறநிலையத்துறை எதுக்காக ஆரம்பிச்சது, யார் ஆரம்பிச்சதுன்னு தெரியுமா? எந்த நாத்திகர்களோ இல்ல கடவுள் இல்லைன்னு சொல்றவங்களோ அந்த துறையை ஆரம்பிச்சு உள்ள வைக்கல. கடவுள் மேல அநியாயத்துக்கு நம்பிக்கை வச்சிருந்தாங்க இல்லையா, கடவுளை தினமும் கும்பிட்டாங்க இல்லையா, அவங்க தான் ஆண்டவன் பேரை சொல்லி இல்லாத அயோக்கியத்தனம் எல்லாம் ஊருக்குள்ள பண்ணிட்டு திரிறாங்க கோயிலுக்குள்ள. இதை ஒழுங்குபடுத்தணும். விட்டா இவங்க எல்லாத்தையும் சுரண்டிட்டு ஆண்டவனை அனாதை ஆக்கிடுவாங்க, அவனை ஏழை ஆக்கிடுவாங்க, கடைசியில கடவுளை பிச்சைக்காரங்களை ஆக்கிடுவாங்க. காசையெல்லாம் சுரண்டிக்கிட்டு சார் கடவுள்கிட்ட கொள்ளையடிக்கிற ஒரு குரூப் கோயிலுக்குள்ளேயே உட்கார்ந்து இருக்கு. அதுக்காகத்தான் அதை நெறிப்படுத்தணுன்றதுக்காகத்தான் இந்து சமய அறநிலையத்துறைன்னு ஒண்ண உருவாக்குனாங்க. இதை உருவாக்குனவங்க அத்தனை பேரும் பயங்கரமான பக்திமான்கள், கடவுள் மேல அபார நம்பிக்கை இருக்கிறவங்க. நிஜமா சார், அவங்க கொண்டு வந்ததுதான். இவங்க இதை மறுபடியும் புடுங்கி அது அந்த இந்து சமய அறநிலையத்துறையிலிருந்து புடுங்கி யாருக்கிட்ட கொண்டு போய் கொடுப்பிய போல அதை சொல்லுங்க. அதாவது இந்து சமய அறநிலையத்துறையை வெளியேற்றணும் கோயில், சரி, யாரை மறுபடியும் கொண்டாந்து உள்ள வைப்பிய? ஏற்கனவே தனியார் கண்ட்ரோல்ல இருக்கிற கோயில்கள்ல என்னென்ன அட்டூழியம் நடக்குது, அதுக்குள்ள நம்மளால எதுவும் செய்ய முடியாம உட்கார்ந்து இருக்குது தெரியுமா தெரியாதா? கோயிலுக்குள்ள எவன் வரணும், எவன் வரக்கூடாது, எவன் மேல ஏறணும், எவன் மேல ஏறக்கூடாது, இது அத்தனை முடிவு பண்றது இப்போதைக்கு தனியார் கண்ட்ரோல்ல இருக்க கோயில் எவனையாச்சும் முடியுமா? அரசாங்கம் சொல்லியே கே அடம் பிடிக்கிறாங்க கேட்க மாட்டேன்ட்டு. இதுல நீ அரசாங்கத்தையே நீ வெளில அனுப்பிச்சிட்டீங்கன்னா இன்னைய தேதிக்கு பல கோர்ட்டுகள்ல அரசாங்கம், அதாவது அரசாங்கம் மூலியமாவே போயிட்டு எவ்வளவு பேரு தாழ்த்தப்பட்டவங்கன்னு சொல்லி தூரமா வச்சிருந்தாங்க இல்ல கோயில்ல, உள்ள வரக்கூடாது இந்த சாதிக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வச்சு நிஜமா இதெல்லாம் இருக்கு. இப்ப அது அத்தனையும் உடைச்சு உள்ள போறாங்க சார். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அது கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல இருக்கிறதுனால தான். ஒருவேளை அது கைமாறி போயிட்டு இவங்கள மாதிரி ஆளுகள்கிட்ட சிக்கிருச்சுன்னு வைய, நீ நானெல்லாம் கோயில பைனாக்குலர் வச்சுதான் பார்க்கணும். ஒண்ணு இல்ல, இப்ப இந்த திருச்செந்தூர் கோயில் எடுத்துக்குவோமே, இதே madurai கோயில் எடுத்துக்குவோமே, எவ்வளவு தூரம் கோர்ட்டுக்கு வெள்ளக்காரங்காட்டுல கோர்ட்டுக்கு போயிட்டு தான் நம்ம கோயிலுக்குள்ள போக வேண்டியதா இருந்துச்சு தெரியுமா? அந்த வரலாறு தெரியுமா? இங்க அந்த கோயில் இல்ல, அவங்க ஆக்கிரமிச்சிருக்க அத்தனை கோயில்லையும் இதுதான் நிலைமை, இப்படித்தான் இருக்கு. இதைத்தான் தனியார் கொண்டே கொடுக்கணுன்றீங்களோ? அது எவங்க கையில கொடுப்பாங்கன்றது இன்னும் முடிவு பண்ணல. ஆள் ஆளுக்கு அவங்க அவங்க அதான் அந்த கோயிலுன்றது சார் ஒட்டுமொத்த ஊரையும் கண்ட்ரோல் பண்ற ஒரு விஷயம், அதை எல்லாருக்குமே நல்லா தெரியும். இந்த இப்ப ஐயா காமராஜர் சொன்னான்னு சொல்ல சாமி குத்தம் தெய்வ குத்தம் அதுக்கிட்ட மட்டும் நம்ம எதையும் வச்சுக்க கூடாது. பயந்த உள்ளுக்குள்ள பயந்தவங்க இது அத்தனையும் வச்சு ஆட்டி படைக்கலாம். அறநிலையத்தோட அதுக்கு அவங்கள விட மாட்டேங்குது. ரெண்டாவது உண்டிய காசு, தட்டு காசு, அதுக்கப்புறம் கோவில் நலம், அதோட சொத்து, தங்க நகை, ஆபரணம், இன்னும் அதுல இருக்க தட்டுமுடி சாமான், இது அத்தனையும் மொத்தமா வலிச்சு பங்கு போட்டுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு தான் இந்த அறநிலையத்துறையை வெளியேற்றணும்னு நினைக்கிறாங்க. வேற எதுவுமே கிடையாது. இப்பயாவது கோயில் காசை எடுத்து கோயில் காசு செலவு பண்றாங்க. எல்லா இடத்துலயும் ஊழல் நடக்குது, இல்லைன்னா சொல்லல, அத்தனை பேரும் உத்தமம் எல்லாம் யாரும் இங்க சொல்ல கிடையாது. ஆனா மொத்தமா சுருட்டிட்டு போறதுக்காகத்தான் இவங்க இந்த தீர்மானத்தையே போட்டிருக்காங்க. அது இல்லாம இந்த அஞ்சாவது பாயிண்ட் பாரு, தேர்தல்களில் இந்துக்கள் ஒற்றுமையாக இருந்து இந்துக்களின் வாக்கு வங்கியை நிரூபிக்க வேண்டும். இதுக்கு கோர்ட்டு என்ன சொல்ல போகுதுன்னு தெரியல எனக்கு. இப்ப இந்த கோர்ட்டு கூப்பிட்டு கேள்வி கேட்குமானே எனக்கு தெரியல.
என்ன முருக, அதாவது முருக பக்தர் அந்த முருக மாநாட்டுல முருகனை பத்தி தெரிஞ்சா ஏதாச்சும் பேசணும், இல்லையா மூடிட்டு பேசாம உட்கார்ந்து சார், அவ்வளவுதான். இவங்க என்ன பேசியிருக்காங்க பாருங்க. தேர்தல் முருகன் எலெக்ஷன்ல போட்டி போட போறாரா என்ன? எல் முருகனை பத்தி நான் கேட்கவே இல்லை. முருகன் இந்த தடவை எலெக்ஷன்ல பாஜகவுக்கு முதலமைச்சர் கேண்டிடேட்டா போட்டி போட போறாப்லையா? சொல்லுங்க கேட்போம். முருகன் சொல்ல முடியாது, வேஷத்தை போட்டு கிளம்புனாலும் கிளம்பிடுவாங்க. இந்த வடிவேலு கிளம்புவார்ல ஏஐ படத்துல, அந்த மாதிரி கிளம்புனாலும் கிளம்பிடுவாங்க எல்லாருமா சேர்ந்து. வீட்டுக்கு வீடு போயிட்டு நான் தான் முருகன் வந்திருக்கேன், மாது வந்திருக்கேன்ற மாதிரி நான் முருக முருகன் வந்திருக்கேன்னு சொல்லி ஓட்டு பிச்சை கேட்டாலும் கேட்பாங்க சார். இதுக்கு முருக மாநாட்டுக்கும் இவங்க நடத்தின இந்த இப்ப நான் வரப்போற தேர்தலுக்கும் இந்து மக்களுக்கு என்ன உங்க இது வரைக்கும் யார் ஓட்டு போட்டான்னு நினைக்கிறீங்க? அண்ணா காலத்துல இருந்து இது வரைக்கும் இங்க இருக்கிற இதுல முஸ்லீம் நாடாவா இருந்துச்சு தமிழ்நாடு? நான் தெரியாம தான் கேட்கிறேன். இல்ல படிப்பறிவு இல்லாம எல்லாரையும் வந்து முட்டா பயல்களாவே வச்சிருந்தாங்க தமிழ்நாட்டுல. படிச்சு முன்னேறி எவனா இருந்தாலும் யோசிச்சு சொந்தத்துக்கு சுய அறிவோட எல்லாத்தையும் செய்யுங்கிறான்னு சொல்லிதான் இவ்வளவு கஷ்டப்பட்டு எல்லாரையும் மேலே ஏற்றி கொண்டு வந்திருக்காங்க. இவங்க மறுபடியும் அத்தனை பேரையும் அதே இடத்துக்கு திருப்பி அழைச்சிட்டு போறதுக்கு பாக்குறாங்க சார். இதுக்கு ஒரு மாநாடு வேற. தேர்தல்ல இந்துக்களுடைய பலத்தை வாக்கு வங்கியை நிரூபிக்க வேணும். கண்டிப்பா நிரூபிப்பாங்க சார், அவசியம் நிரூபிப்பாங்க. நீங்க வேணா பாருங்க. இவ்வளோ பேசுறீல்ல, இந்த கடைசி என்னன்னு சொல்லுங்க. சஷ்டி தினத்தன்று சஷ்டி கவசத்தை ஒன்று சேர்ந்து பாட வேண்டும். இது ஒண்ணுதான் அவங்க முருகனுக்காக போட்ட போனா போகுதுன்னு ஒன்னே ஒண்ணு, அதுவும் கடைசியா சேர்த்திருக்காங்க. இத்தனை நாள் வரைக்கும் சஷ்டி இது நான் தெரியாம தான் கேட்கிறேன். சஷ்டி அன்னைக்கு நாங்கெல்லாம் என்ன பாப் ஆல்பம் சாங்கா பாடிக்கிட்டு இருந்தோம்? இல்ல அப்படி போடு போடுன்னு ஆடிக்கிட்டு இருந்தோம்மா? எவ்வளவு பேர் சஷ்டி அன்னைக்கு இவ இவங்கள முதல்ல கேட்கணும் சார். இவங்க எல்லாம் எத்தனை நாளைக்கு சஷ்டி அன்னைக்கு போயிட்டு முருகன் கோயில போயிட்டு பாட்டு பாடியிருக்காங்க? இந்த குரூப்ல எத்தனை பேர் பவன் கல்யாண் அறுபடை கோயிலுக்கு போயிருக்காப்புல சொல்றாரு இல்லையா? எங்க ஊர்ல முஸ்லீம் தான் போவாங்க, போறவங்களே போக விடாம ஆக்கிட்டாங்க இவங்கள. பழனி கோயிலெல்லாம் போர்டே வச்சாங்க, போகாத. பக்தியோட எவன் எந்த கோயிலுக்கு போனா உனக்கு எங்க எரியுதுன்றா. இதெல்லாம் இங்க முடியுமா? செய்யறாங்க சார், நல்லா செய்யறாங்க. சஷ்டி அன்னைக்கு சஷ்டி பாட்டு பாடணும். என்னமோ இத்தனை நாள் வரைக்கும் நம்ம சஷ்டி அன்னைக்கு இந்த இது புஷ்பா பாட்டுல வர்ற பாட்டு, அந்த பாட்டுல நம்ம பாடிக்கிட்டு இருந்தா முருகனை பார்த்து இவங்க கேட்குறாங்க, நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியமா இருக்கு. என்னத்த சொல்ல. ஆனா இவங்க அத்தனை பேரையும் நல்லா ஏமாத்தி இருக்காங்க சார். அது மட்டும் நல்லா ஏமாந்து இருக்கோம். முருகன் பேரை சொல்லி நம்ம ஏமாந்து இருக்கோம். ஆனா நல்லா கேட்டாங்க, ஆப்ரேஷன் சக்சஸ் பேஷண்ட் டெட்டும்பாங்களா, அதே கணக்கு தான். முருக மாநாடு சக்சஸ் வந்துட்டாங்கன்னா இந்த எல்லாம் இப்ப சந்தோஷத்துல உட்கார்ந்து இருப்பாங்க. ஆறு லட்சம் ஓட்டு எப்படி அழுத்தம் பத்தியா?
இன்னைக்கு இப்ப இந்த முருகன் பேரை சொல்லி ஒண்ணு, அடுத்து பிள்ளையார் பேரை சொல்லி ஒரு மாநாட்டை போடுவோம். இன்னொரு ஆறு லட்சம் ஓட்டு சட்டசபையில பாதி நமக்கு தான். நல்லா ஜாலியா உட்கார்ந்துருப்பான்னு நினைக்கிறேன். உங்க சந்தோஷத்தை நம்ம கெடுக்க விரும்பல, எல்லாம் முருகன் பார்த்துக்குவேன். அடுத்ததா பவன் கல்யாண் சார். பவன் கல்யாண் சார் ஒன்று அடிச்சாரு பாருங்க. உண்மையிலே இத்தனை நாளா எங்களுக்கு இருந்த அந்த சந்தேகத்தை இன்னைக்கு அவர் தீர்த்து இருக்காரு. என்ன தீர்த்து இருக்காரு அப்படின்னா, என்னை வளர்த்தது முருகன், எனக்கு துணிச்சல் தந்தது முருகன், எல்லாமே முருகன். இத்தனை நாள் நமக்கு இருந்த ஒரு சந்தேகம், திருப்பதி வெங்கடாச்சலபதி முருகனா பெருமாள் அப்படின்ட்டு. இன்னைக்கு ஐயா பவன் கல்யாண் அவர் பெருமாள் இல்ல முருகன் தான். ஏன்னா என்னைய வளர்த்து அவர் பிறந்ததுலேருந்து என்னமோ முருகன் கோயில யாரோ தூக்கி போட்ட மாதிரியும் முருகன் தான் எடுத்து இவரை குளு குளிப்பாட்டி பால் ஊட்டி ஆளை வந்து சினிமாவுக்கு அனுப்பிச்சு விட்ட மாதிரியும் பேசிட்டு இருக்காப்புல. வெங்கடாஜலபதியை தாண்டி இது வரைக்கும் வெளியில எங்கேயும் வந்தா அப்படியான்றது தெரியல. அப்படி இருக்கிறதுல ஒன்றும் தப்பும் கிடையாது. நம்மெல்லாம் போறோமே, அவர் போற அவர் போகாம இருக்கிறதுல என்ன இது இருக்கு? ஆனா மனுஷன் என்னைய வளர்த்தது முருகன் ஒரே ஓடா போட்டாப்புல. இந்த கவுண்டமணி என்ன செந்தில் என்ன படம் பார்த்துருக்கீங்களா? அதுல ஒருத்தர் தேட்டர் வச்சிருக்கிற ஊருக்காரர் செத்து போயிடுவாரு. அவருக்கு பணம் கொடுக்கறதுக்காக வந்து வருவாங்க, ஆபீசர்ஸ் வருவாங்க. வர்றப்ப இன்சூரன்ஸ் பணம்னு நினைக்கிறேன். செந்திலண்ணே உன் தேட்டர் என்ன விலை அப்படின்னு கேட்டோன்னே கவுண்டமணி அண்ணனுக்கு பயம் வந்துடும். டபக்குன்னு என்ன பண்ணுவாரு, செந்தில் அண்ணன் போனோன்னு பின்னாடியே கவுண்டமணி அண்ணன் போய், தாத்தா தாத்தா போயிட்டியே தாத்தா, நீ தானே எனக்கு இந்த மோதிரம் போட்டு இந்த செயின் எல்லாம் போட்டியே தாத்தா அப்படின்னு போவாப்புல. அதே கதையாத்தான் இப்ப முருகனுக்கு பவன் கல்யாண் அப்படித்தான் டீல் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு ரொம்ப கொடூரமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா சார், இதெல்லாம் எப்படி பேசுறாங்கன்றது எனக்கு தெரியல. என் மதத்தை பத்தி என் கடவுளை பத்தி எவன் தப்பா பேசினாலும் அவங்கள நான் வந்து, இதுக்கு பேர் முருக மாநாடு, அதை வெளிப்படையா சொல்ல முடியாதுன்னு வைங்கள. இது பவ ஒரு பொறுப்புள்ள துணை முதலமைச்சர் பேசுறாரு. இதை நீங்க எப்படி எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல. அதை விட இன்னொன்னு, இந்த மாதிரி ஒரு ஐயோ எப்படி யோசிக்கிறேன் சார், எழுதி கொடுத்து சொன்னாலும் பரவாயில்ல சார், அர்த்தம் கண்டிப்பா அவருக்கு புரியாம எல்லாம் கிடையாது, நல்லா புரிஞ்சிருக்கு எல்லா அர்த்தமும். ஆனா ஓப்பனா ஊரை கூட்டி ஒரு மத வெறுப்பு பிரச்சாரம், இந்துக்கள் அடிமையாக்கப்பட்டிருக்காங்களா சொல்றாரு, அவர் தான் சொல்றாரு. இது வரைக்கும் யாருக்காச்சும் அந்த ஃபீல் இருந்ததா சார்?
யாருக்காச்சும் அந்த ஃபீல் இருந்ததா? நீங்க நினைச்ச சாமியை கும்பிட முடியாதபடி, நீங்க நினைச்ச கோயிலுக்கு போக முடியாதபடி ஏதாச்சும் ஒன்று இருந்ததா? இந்த ஆறு தீர்மானம் போட்டாங்க இல்ல சார்? இந்த ஆறு தீர்மானத்துல ஏதாச்சும் ஒரு தீர்மானம், தமிழ் கடவுள் முருகனுக்கு இனிமே தமிழ்ல தான் அர்ச்சனை பண்ணணும் தமிழ்நாட்டுல, தமிழ் கடவுள் முருகனுக்கு இனிமே குடமுழுக்கு தமிழ்நாட்டுல தமிழ்ல தான் செய்யணும். ஏன் தமிழ் கடவுள் வேண்டாம், தமிழ்நாட்டுல இருக்க எல்லா கடவுள்களுக்கும் அனைத்து இந்துக்களும் அர்ச்சகராகலாம், அவங்க போயிட்டு அர்ச்சனை செய்யலாம் சொல்லியிருக்கலாமே. ஏன் சொல்லல? எது தடுத்துச்சு உங்களை? ஒருத்தர் பேசுறாரு, இந்துக்கள் எல்லாரும் ஒன்னா இருக்கணும், எல்லாரும் சமமா இருக்கணும். ஏன் இந்த வார்த்தை வாயில இருந்து வரலாம்ல? வரலாமா வரக்கூடாதா? ஆனா அந்த வார்த்தை தப்பி தவறியும் கூட அப்படி ஒரு வார்த்தை அவங்க வாயிலிருந்து வரல சார். அப்படி ஒரு வராது. அவங்களும் எதுக்கு இப்போ இப்ப அவங்க சொல்றாங்கல்ல, எல்லாமே உங்களை தேர்தலுக்காக யூஸ் பண்றாங்க, தேர்தலுக்காக யூஸ் பண்றாங்க. இவங்க மட்டும் என்ன பண்றாங்க? நம்மள வேற விதமா நம்மள க வேற விதமா மண்டைய கழுவுறாங்க, அவ்வளவுதான். அவன் இவங்களை கூட நம்பிடலாம். அவங்களுக்கு எது உள்ளதோ அதை மட்டும் அவங்க கேட்கிறாங்க, சொல்றாங்க. அவங்க பிடிச்ச புடியில உறுதியா நிக்கிறாங்க. கடவுள் இல்லையா, நான் கடவுள் இல்லைன்னு நம்புறேன், நீ கடவுள் இருக்கு நம்புறியா, நம்பிக்கை. ஆனா இவங்க சார், உன்னைய விட்டா உன்னால எதுவுமே பண்ண முடியாத அளவுக்கு உன்னைய அமைக்கி உன்னைய கொன்னுடுவாங்கன்ற ரேஞ்சுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க சார். ஒரு அத்தனை பேர் உள்ளுக்குள்ள வந்த அத்தனை பேருக்கும் உள்ளுக்குள்ள எதையாச்சும் ஒண்ணு விதைச்சிடணும் அப்படின்ற ஒரு உள் நோக்கத்தோடய உட்கார்ந்துருக்காங்க. அதை விட அல்டிமேட்டா பவன் கல்யாண் சார் இன்னொன்னு சொன்னார். அதுதான், ஒரு இந்து இந்துவாக திகழ்ந்தால் மதவாதியாக கருதப்படுகிறார். இந்து மதத்தை மதிக்காவிட்டாலும் பரவாயில்லை, அவமதிக்காதீர்கள். இந்துக்கள் சிறுபான்மையினர் மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காங்க. திருப்பதி கோயிலுக்கு போங்க, இந்துக்கள் எங்கே அவமானப்படுறாங்கன்னு பாருங்க. திருச்செந்தூர் கோயிலுக்கு போங்க, எங்கே இந்துக்கள் அவமானப்படுறாங்கன்னு பாருங்க. திருத்தணி கோயிலுக்கு போங்க, எங்கே இந்துக்கள் அவமானப்படுறாங்க. எங்கே அவமானப்படுத்துறாங்க? யாரு அவமதிக்கிறா? இல்ல உங்களுக்கு ஏதாச்சும் அந்த மாதிரி சம்பவங்கள் எங்கேயாச்சும் ஏதாச்சும் நடந்திருக்கா? எங்கேயாச்சும் ஒரு இடத்துல நம்ம ஃபீல் பண்ணியிருக்கோமா சார்? இவங்களோட ஒட்டுமொத்த நினப்பு, நீ திரும்பி வீட்டுக்கு போறப்ப யாராச்சும் முக்காடை போட்டிருக்கவங்களை பார்த்தீங்கன்னா அவனை பிடிச்சி வம்பு இழுத்து சண்டையை அவன் மண்டையை உடைச்சு, நீ யாரா இங்க, உன்னை யாரா இங்க இருக்க விட்டா, உன்னால தானே எங்க நிம்மதி போச்சுன்னு அவங்க கூட நம்ம சண்டைக்கு நிக்கணும், அவ்வளவுதான். இதுதான் அவங்களுடைய முக்கியமான அஜெண்டா. இதுல தாய் மதம் போனவங்களும் திருப்புறாங்களா, எதுக்கு அவன் இங்கேருந்து போனான்றது தெரியுமா? அதை சொல்ல மாட்டாங்களே. தாய் மதம் போயிட்டான் உண்மை, பல பேர் கன்வெர்ட் பண்ணிட்டாங்க உண்மை. ஏன் போனா, எதுக்கு போனா, அவனை அனுப்பிச்சு விட்டது யாரு, எது அவனை இங்கேருந்து வெளியில கழுத்தை புடிச்சு தள்ளுச்சு, அதையும் பேசு, அதையும் பேசுவோம். பார்த்தா சட்டையை தூக்கி அந்த துண்டை தூக்கி இடுப்புல போட்டுக்கணும், சட்டையை கழட்டிக்கணும், கோவணத்தோட நிக்கணும், கோயிலுக்கு உள்ள வரக்கூடாது, அவனுக்கு வேற தட்டு இவனுக்கு வேற தட்டு, குடிக்கிற டம்ளர் அவன் டம்ளர்ல குடிப்பான், இவன் கொட்டாச்சியில குடிக்கணும். அதையெல்லாம் பேச மாட்டீங்களா நீங்க? இன்னமும் ஒரு சில ஊருக்குள்ள போனோம்னா ஒரு சில ஏரியாவை தாண்டறப்ப அவன் அந்த கேஸ்டா இருந்தான்னா அவன் சைக்கிளை விட்டு இறங்கணும், செருப்பை தூக்கி கையில எடுத்துக்கணும். பேச, அதையும் சேர்த்து பேசுங்க. எல்லாரும் உள்ள எல்லாரும் சமம், சரிதானே? அதுல எந்த மாற்று கருத்தும் உங்களுக்கு கிடையாது. இனிமே எவனாச்சு இந்த மாறி புள்ள பிறந்துச்சுன்னா பிளேடு பக்கரியாவும் ரவுடியாவும் பிறக்குன்னு சொன்னானா அவனை இழுத்து வச்சு அறிவியலா? இல்ல சார் கேட்போம், எல்லாம் உள்ளது தானே, அதையும் கேட்போம். அண்ணாமலை அண்ணன் இது எல்லாத்துக்கும் அல்டிமேட்டா அவர் என்ன பண்ணிட்டாப்புல, இந்துக்கள்ன்ற ஒரே காரணத்துக்காக கடைக்கோடியில இருக்கிறவங்க கொல்லப்படுறாங்க, இந்தியாவுக்குள்ள முஸ்லீமா இருக்கிறதுக்காக கொல்லப்படலையா எவனும்? பேர் வச்சதுக்காக அவனை இழுத்து போட அடிக்கலையா? ரயில்வேல அந்த ட்ரெயின்ல போறப்ப துப்பாக்கி எடுத்து சுடலையா? எவன் முஸ்லீம்னு பார்த்து பகல்காம்ல சுட்டாங்க, இந்துக்கள்னு பார்த்து சுட்டான். அவன் பாகிஸ்தான் தீவிரவாதி, இந்தியாவுல சுட்டான ஒருத்தன், அவனை என்னன்னு சொல்றது? இந்து தீவிரவாதி எவனாச்சும் ஒருத்தன் சொல்ல முடியுமா? அவனை பேசலையே, அதை பத்தி எவனும் கண்டுக்கலையே. அண்ணன் அநியாயத்துக்கு பேசுறாப்புல. அதை விட இன்னொன்னு, நம்ம பிள்ளைகளுக்கெல்லாம் இனிமே வந்து திருநீரையும் ருத்ராட்ச கொட்டையும் போட்டு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு விடுங்க, எந்த விதமான சாதி அடையாளமும் இருக்கக்கூடாதுன்னு அரசாங்கம் சொல்லியிருக்கு. யூனிஃபார்ம்னு ஒண்ணு எதுக்கு கொண்டு வந்தாங்கன்றது தெரியுமா? ஏற்றத்தாழ்வுன்றது எதுவுமே இருக்கக்கூடாதுன்றது, அவன் மனசுல எந்த விதமான விஷமும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக. அதையே உடச்சி நீ அனுப்பிச்சு விடுன்றாப்புல. கவர்மெண்ட் ஸ்கூல்ல நான் படிச்சிருக்கேன் சார், நான் படிச்சிருக்கேன். இது வரைக்கும் எவனும் தொப்பி போட்டோ இல்லை அந்த இதை வெளியில அந்த சிலுவையை போட்டோ நான் வந்து பார்த்தது கிடையாது. தொழுகை போகும்போது மட்டும்தான் அவன் தொப்பியை போட்டுக்குவான், அந்த பக்கம் மாசுக்கு போகும்போது மட்டும்தான் அவன் அந்த அடையாளத்தை எடுத்து போட்டுக்குவான். நான் கோயிலுக்கு போகும்போது திருநீர் வச்சுப்பேன், அவ்வளவுதான். நல்ல வேளை இத்தோட சொன்னாப்புலையே, இனிமே ஸ்கூலுக்கு போறப்ப எல்லாரையும் கோவணத்தோட அனுப்புங்க, அதுதான் நம்ம அடையாளம், முருகனோட அடையாளம். டிஃபன் பாக்ஸ்ல இனிமே கோமியத்தை வச்சு அனுப்புங்க. சொல்லாம இருந்தா அப்படி அது வரைக்கும் சந்தோஷம். நிஜமா சார் சொல்ல முடியாது. அதையும் இதெல்லாம் எங்க நீங்க ஐபிஎஸ் படிச்சு இதுல லண்டனுக்கெல்லாம் வேற போயிட்டு இதைத்தான் லண்டன்ல போய் படிச்சுட்டு வந்தீங்களா?
எங்கே உங்க பிள்ளைகளுக்கு போட்டு அனுப்பிச்சு விடுங்க பார்ப்போம், எத்தனை பேர் போறாங்கன்றது. முதல்ல எவ்வளோ பேர் பிள்ளை இங்கே இருக்க ஸ்கூல் எல்லாம் இங்கிலீஷ் மீடியம் எல்லாம் இங்கே தான் வெஸ்டர்ன் ஸ்டைலில் தான் வளர்றது பூரா. ஆனால் பே இவங்க பேசுறத மட்டும் இதில் பழமைவாதமாக நம்ம இருக்கிறோமா? யார் நாங்கள்? உங்கள் பேச்சை கேட்டால் ரொம்ப புரட்சிகரமாக புதுமையாக இருக்குல்ல. ஸோ இதெல்லாம் தான் அவங்க பண்ணது. கடைசியில் முருகன் மாநாடுன்னு சொல்லி முருகனை தெருவில் விட்டாங்கன்னு வைங்கள, முருகனை தெரு முச்சந்திலே நிப்பாட்டி வச்சுட்டாங்க. நீ உள்ள வராத, இது உனக்கான மாநாடு இல்லை, நாங்கள் மட்டும்தான் இதை பேசுவோம் அப்படின்னு சொல்லி நிறைய பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் இத்தனை நாள் நம்ம மேல நிறைய திணிச்சாங்க. இப்போ முருகன் மேலேயே பல தீர்மானங்களை போட்டு திணிச்சிருக்காங்க. இதுக்கு முருகன் என்ன பதில் சொல்றான்னு பொறுத்து தான் பார்க்கணும். பார்ப்போம்.